தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்தியாவுடனும் ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அடங்கிய குளோபல் சவுத் உடனும் சுமூகமான வெளியுறவுக் கொள்கையை அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் கடைபிடிக்கவில்லை என்றால் அவர்களை இழந்து விடுவோம் என்று பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவுடனும் ஆப்பிரிக்கா, லத்தீன் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அடங்கிய குளோபல் சவுத் உடனும் ஐரோப்பிய ஒன்றியமும் குறிப்பாக அமெரிக்காவும் சுமூகமான வெளியுறவுக் கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் India உள்ளிட்ட முக்கிய நாடுகளை ஐரோப்பிய ஒன்றியமும் மேற்கத்திய நாடுகளும் இழக்க நேரிடும். தங்களின் பொறுப்பை உணர்ந்து சரியாக செயல்படவில்லை என்றால் மேற்கத்திய நாடுகள் எதை இழக்கும் என்பதை சீனாவின் தியான்ஜினில் நடந்த 25வது SCO மாநாடு உணர்த்தியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் மேற்கத்திய நாடுகளின் ஒற்றுமையை வலுவிழக்க செய்ய SCO அமைப்பு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது என்று தனது வேதனையை வெளிப்படுத்திய அவர், ஜனநாயக விதிமுறைகள், திறந்த பொருளாதாரங்கள், உலகமயமாக்கல் உள்ளிட்டவற்றை பாதுகாக்கவே மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறது என்று கூறியுள்ளார். உக்ரைன் ரஷ்யா போரால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆகஸ்ட் 30ஆம் தேதி இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் பின்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் எலினா வால்டோனென் தொலைபேசி மூலம் பேசினார் என்றும், பேச்சுவார்த்தை மூலம் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடாக இருந்து வருகிறது என்று அலெக்சாண்டர் ஸ்டப் குறிப்பிட்டுள்ளார்.